அருமையான சகோதர சகோதரிகளே, எங்களுக்கு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டாக பிறக்கின்றது. இதிலே நாங்கள் இயேசுநாதர் பிறந்து 2025 ஆண்டுகள் நிறைவேறுகின்றது என்பதை உணர்ந்து இந்த புத்தாண்டை அன்புடன் வரவேற்போம். நாங்கள் வாழும் சூழலில் எத்தனையோ போர்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. உக்ரைன் நாட்டுக்கு எதிராக ருசியா போராடி கொண்டிருக்கின்றது. இஸ்ராயல் பாலஸ்தீனருக்கு எதிராக காசாவில் போர் நடக்கின்றது. இவைகளிலெல்லாம் மக்கள் கொல்லப்படுகின்றார்கள், தங்களுடைய உடைமைகளை இழக்கின்றார்கள். பெரிய துக்கத்துடன் அவர்கள் வெவ்வேறு இடங்களுக்கு சென்று அவர்களுக்கு பாதுகாப்பு தேடி இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் அனாதைகள் போல பல இடங்களில் கூடியிருக்கின்றார்கள். ஆகையினால் எமது புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் பாப்பரசர் அவர்களால் ஒரு ஜுபிலி ஆண்டாக பிரகடனப்படுத்தப்பட்டதால் அந்த ஜுபிலி ஆண்டின் ஆசீர்வாதங்கள் உங்கள் அனைவருக்கும் நிரம்ப கிடைக்கப் பெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு உங்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான, மிகவும் எதிர்பார்ப்பு தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய உங்களை எல்லாரையும் வாழ்த்துகின்றேன்.